கதை அவர் ஆத்தரை பற்றி இன்ட்ரொடியூஸ் பண்ணியிருக்கும் பொழுதே சொன்னார், லைக் ஆன்மீக தேடல் அதை பற்றி சம்பந்தமான ஒரு இந்த கதை. முதலியார் சத்திரம். இந்த சத்திரம்ன்ற வார்த்தை இதெல்லாம் வந்து நான் ரொம்ப டீட்டெயிலாக போவேன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ரோல் ஆஃப் சத்திரம்ன்றது பாரதியாரே அது அன்னச்சத்திரம் ஆயிரம் அமைக்க வேண்டும் சொல்லியிருப்பார். அதெல்லாம் இந்த சத்திர முதலியார் சத்திரத்தில் என்னென்னாக்கா 6 பேருக்கு தினம் சாப்பாடு சமைச்சு போடணும். இதுதான் அந்த சத்திரத்து. அந்த சத்திரத்துக்கான இன்சார்ஜ் அதிகாரி அப்படின்னு சொன்னாக்கா தவசி பிள்ளை. தவசி பிள்ளை யார் அப்படின்னு கேட்டாக்கா, தவசி பிள்ளை வந்து ஒரு ஆனா ஒன்றா எழுத தெரியாதவர். அவருக்கு வந்து ஒரு இந்த முதலியார் சத்திரத்தில் அந்த சத்திரத்தை நிர்வகிக்கிற ஒரு வேலை கிடைச்சிருக்கு. அந்த வேலையில் என்னன்னாக்கா அவர் ஒரு அசிஸ்டன்ட் வச்சுருப்பார், காத்தன்னு பேர். அந்த அசிஸ்டன்ட்டுக்கு என்ன வேலைன்னா காய்கறி வெட்டுறது, கூட சமையலுக்கு உதவி பண்ணுறது, அதுக்கப்புறம் பாத்திரம்லாம் துலக்கி பத்திரமா வச்சுக்கிறது. அவருக்கு என்ன சம்பளம்னா 5 ரூபா சம்பளம், 2 கவலம் சாப்பாடு, அவ்வளோதான். இந்த தவசி பிள்ளைக்கு எவ்வளோ சம்பளம்னா 15 ரூபா மாத சம்பளம், 2 வேளை சாப்பாடு இருக்கும். அவர் மேனேஜ் பண்ணணும், அதுக்கப்புறம் திண்ணல் பண்ணி தூங்க வேண்டியது, அவ்வளோதான் அவருடைய வேலை. ஆனாலும் ஒரு ஆரம்பத்தில் ரொம்ப நல்லா இதோடு தான் இருந்தார், ஏன்னா நேர்மையாக தான் இருந்தார். நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு நல்ல வேலை, நம்ம நிர்வகிக்கிற 6 பேருக்கு சாப்பாடு போடுறோம் அப்படின்னு இருக்காங்க. போக போக என்ன ஆச்சு, அந்த 6 பேருக்கு சாப்பாடு போடுறதை நிர்வகிக்கிற அந்த அதிகார தோரணை அதிகமானதால் என்னாகும், அவர் கீழே இருக்கிற வேலை செய்கிறவங்களாம் வந்து கொஞ்சம் அப்பப்போ அவருக்கு வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவார். எப்படி கண்ட்ரோல் பண்ணுவார்னா, ஒரு 6 மாதம் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, ரெண்டு கவலம் சாப்பாடு இருக்கும். அதுக்கப்புறம் அதை ஒரு கவலமாக குறைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, எனக்கு சாப்பாடு பத்தலை அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து சாப்பாடு இருக்கும், ஆனால் குழம்பு இருக்காது, குழம்பு இருந்தாக்கா கறி இருக்காது, இப்படி பல விஷயங்களை சொல்லிகிட்டு இருப்பாங்க. கடைசியில் வந்து அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்மளை எப்பவுமே தேவை இருக்கிற மாதிரி அந்த பவர் கரப்ட் பண்ணுறது இருக்கு இல்லையா, அதை வந்து அழகாக சித்தரிச்சிருப்பார், ரொம்ப அழகாக சித்தரிச்சிருப்பார் அந்த தவசி பிள்ளையினுடைய ரோலை. அந்த முதலியார் சத்திரத்துக்கு லிங்க கட்டின்னு ஒருத்தர் வந்து ஒரு நாள் காலையில் வந்து அப்பியர் ஆவார். வந்த உடனே அவர் பார்த்து அப்படியே தலையை தடவிட்டு நின்றுருப்பார். நின்றுட்டு அவர் அந்த வார்த்தை சிக்கனம் ரொம்ப அழகாக இருக்கும். எங்கிருந்து எங்கே போகிறீங்க அப்படின்னு தான் கேட்பார். அதிலே வந்து எல்லாம் அமைஞ்சிரும். எங்கேருந்து அவர் சொன்னார், பண்டாறு போக்கியது ஊரேது அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் ஏதோ சாப்பாடு இருந்தால் சாப்பிட்டுட்டு அத்தை இத்தை வேலை செஞ்சுட்டு இருப்ப அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி சொன்னோடனே, சரி இன்னும் சமையல் ஆகலை, கொஞ்ச நாள் ஆகும் அப்படின்னு. அதுக்குள்ளே தவசி பிள்ளைக்கு கொஞ்சம் மனசில் கனவு, இந்த காத்தனை எப்படியாவது அனுப்பிட்டோம், இவனை எப்படியோ வச்சுக்கணும், இவன் தான் பைசாலாம் ஒன்றும் கேட்க மாட்டானே, சாப்பாடு தானே கேட்குறா அப்படின்னு. அப்புறம் சாப்பாடெல்லாம் முடிஞ்ச பிறகு அடுத்த நாள் தான் தெரியும், அந்த காத்தனை வந்து வீட்டுக்கு அனுப்பியாச்சு, இவனுக்கு வேலை வந்து கிடைச்சாச்சு, 2 கவலை சாப்பாடு உண்டு அப்படின்னு.
இந்த லிங்கக்கட்டியை பற்றி ரொம்ப அழகான ஒரு வர்ணனை இருக்கும். மொட்டை தலை, நெத்தி நிறைய விபூதி பட்டை, அப்புறம் வந்து கழுத்தில் ஒரு மாலை, நூலால் கோர்க்கப்பட்ட வெள்ளி பெட்டிக்குள்ளே இருக்கிற ஒரு லிங்கம். இதுதான் அவனுடைய ஆள். ஆஜான பகவான நல்ல ஒரு சுமை தாங்கியான ஒரு பர்சன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள். ஸோ தவசி பிள்ளைக்கு என்னுடைய கால்குலேஷன் நல்லா மாக்காமல் இருக்கலாம், வேலை செய்வோம், சாப்பாடுலாம் நம்ம பணம்லாம் கொடுக்க வேணாம் அப்படின்னு. ஸோ அந்த சத்திரம் வரும்பொழுது என்ன உங்களுக்கு இதை புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்னா, அதுக்கான பணத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து ஸ்வெண்டில் பண்ணுவார். அதாவது பணத்தை அடிப்பார். எப்படி இது பண்ணுவார். ஆரம்பத்தில் நல்லா இருந்தவர் என்ன பண்ணுவார், காய்கறி வதங்கி போன காய்கறி வாங்குறது. அதுக்கப்புறம் வந்து அதுக்கான மாணிக்க செட்டியார்னு ஒருத்தர் இருப்பார். அந்த செட்டியார்கிட்ட வந்து அக்கௌண்ட்ஸில் கொஞ்சம் பணத்தை சொல்கிறது, இப்படியே சொல்கிறார். தவசி பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, அவருக்கு வந்து வேறு எந்த இதுவும் கிடையாது. ஸோ அதனால் பைசா அடிக்கிறது வந்து இது. இந்த ஒரு 7-8 மாதம் ஆச்சு. லிங்க கட்டி வந்து கொஞ்ச நாள் வேலை செஞ்சுட்டு கூட வழக்கம் போல் இந்த தவசி பிள்ளை அவர்கிட்டயும் வந்து 2 வேளை சாப்பாடுன்றதை, 2 கவளம் சாப்பாடுன்றதை ஒரு கவளமாக கொடுப்பார். ஒரு 2-3 நாள் அது மாதிரி ஆனவுடனே இவருக்கு அந்த வழக்கமாக சாப்பிட்ட பசி இருக்கும் இல்லையா, அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஆனால் இந்த லிங்க கட்டி என்ன பண்ணுவார், நமக்கு ஏதோ தர்மம் கொடுத்துட்ருக்காரு, இதில் போய் நம்ம எதை போய் இல்லாதது போய் எதுக்கு கேட்பான் அப்படின்னு நினச்சிட்டு அவர் என்ன பண்ணுவார், சரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இது ஒரு 2 நாள் 3 நாள் அப்படியே ஒரு வாரம் கண்டினியூ ஆகும். அதுக்கு முன்னாடி லிங்கக்கட்டியினுடைய டெய்லி ரொட்டீன்னு சொல்லிடல. லிங்கக்கட்டி வந்து எப்படி வந்தார் அப்படின்றது அவர் ஒரு பண்டாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் என்னன்னாக்கா ஆன்மீக வாழ்க்கை தேடல்களில் அப்படியே கிளம்பி வருவார். அவருக்கு வந்து அந்த தீட்சை கொடுத்துருப்பாங்க. அவருக்குன்னு சில அனுஷ்டானங்கள் இருக்குது. காலையில் எழுந்திரிச்சு குளத்துல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் விபூதி பூசிட்டு சூரியனை வணங்கிட்டு வரும்போது ஒரு பளிச்சுன்னு இருக்கக்கூடிய ஒரு பார்த்தாலே ஒரு ஆன்மீக பர்சன் தெரியும். அதனால் அந்த சத்திரத்துக்கு வரவங்க போகிறவங்களாம் அவர் மேலே ஒரு பெரிய மதிப்பு, ஒரு ப்ளசன்ட் ஃபீலிங் இருக்கும். அதனால் எல்லோரும் ஒரு பைசா கொடுத்துட்டு போவாங்க. இவர் 4 நாள் இவரும் சில நேரத்தில் வந்து சங்கோச்சப்படாமல் கூச்சப்படாமல் ஒரு புது காசுகள் இருந்தால் கொஞ்சம் வாங்கினேன். இந்த லைஃப் ஸ்டைலை தவசி பிள்ளை பார்த்தவொடனே இவருக்கு ஏதோ பைசா சேர்ந்துருக்கே, அதை எங்கே வச்சிருக்கா அப்படின்னு தவசி பிள்ளை வந்து திங்க் பண்ணிட்டு இருப்பார். ஒரு நாள் பேச்சு கொடுக்குறார் தவசி பிள்ளை, இந்த பணம் ஒரு வேளை சாப்பாடு குறைஞ்சது, அந்த பணத்தை வச்சு அவன் எங்கேயாவது கடையில் வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு மெதுவாக சொல்லும் பொழுது அப்போ சொன்னார், இந்த பணத்தெல்லாம் நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு அப்படியே ஒரு நாசுக்கான ஒரு கேள்வியில் கேட்கும்போது சொல்ல, ஏ எனக்கு எதுங்க பணம் அப்படின்னு. இங்கே தான் வந்து பியூட்டிஃபுல்லான ஒரு டயலாக் வரும். இந்த தவசி பிள்ளைக்கு பற்றி லிங்கக்கட்டிக்கு வந்து ஒரு அப்பியரன்ஸ் பார்த்தா நெய்வ் பர்சன் மாதிரி இருக்கும். ஆனால் அவரை பற்றி ஒரு எடை போட்டு வச்சுருக்கான். ஏன்னா இந்த கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கிடைச்ச பைசாவை அந்த ஊரில் வந்து ஒரு கண் தெரியாத ஒரு பாட்டிக்கிட்ட பணத்தை கொடுத்து வச்சு சேர்த்துட்ருக்கான். அந்த பாட்டியை பற்றி ஒரு வர்ணனை இருக்கும். பேங்க் ஃபெயில் ஆனாலும் ஃபெயில் ஆகும், ஆனால் அந்த பாட்டி ஃபெயில் ஆக மாட்டாங்க, எப்பவுமே வந்து ரொம்ப ப்ராம்ப்டாக கொடுப்பாங்க அப்படின்னு. இதெல்லாம் சிந்திட்டு இருக்கும்போது இந்த பணத்தை எப்படி எப்படி யோசிக்கும்பொழுது அவன் சொல்லுவான், நீ அழகான ஒரு லிங்கம் போட்டுட்டு இருக்க, அந்த லிங்கத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு செயின் கீன் போட்டு நல்லா பளிச்சுன்னு இருக்குமே லிங்கம். இப்போ முதல்ல சொன்னால், எதுக்கு தங்க செயின்லாம் அப்படின்னு. இல்லை உனக்கு வேணாம், ஆனால் அந்த லிங்கம் வச்சுட்டு இருக்கல வெள்ளி இதில் அதுக்கு தங்க செயின் போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு.
அப்புறம் சொன்ன அதுக்கு எதுக்கு அப்படின்னு, இல்லை தங்கச்செயின் போட்டால் என்னத்துக்கு, என்ன வேட்டியில் எதுலையா இடுப்புலையா வச்சுக்க போகிறேன், கழுத்தில் தான் போட்டுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அவனை கொஞ்சம் தூண்டி விடுவான். கொஞ்ச நாள் கழித்து ஒரு நாலஞ்சு மேபி ஒரு 2 weeks or 3 weeks அதெல்லாம் போன உடனே திடீர்னு இந்த வயசான கிழவி இவனை லிங்க கட்டி திங்க் பண்ணுவான். இந்த வயசான கிழவி வந்து திடீர்னு போயிட்டாக்கா என்ன பண்ணுறது, சரி நமக்கு என்ன சேர்த்து என்ன பண்ண போகிறோம். அவன் சொன்னதை ஒரு வார்த்தையை போட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து இந்த தென்னங்கீற்று மாதிரின்னு ஒரு அழகான வார்த்தை உபயோகிப்பார். பொறுமையாக அவனுக்கு மனக்குள்ளே ஆசை வந்தது. அப்புறம் அந்த ஒரு ஆச்சாரியை போய் பார்க்குறான், அதுக்கப்புறம் தங்கம் வாங்கி கொடுக்குறான். அந்த டைலாக்லாம் நான் கட் பண்ணிடுறேன். ஸோ தங்கச்செயின் போட்டு ஒரு நாள் திடீர்னு பளிச்சுன்னு வந்து நிற்கிறான் அந்த தவசி பிள்ளை முன்னாடி. Oh wow, it's very nice actually, நல்லா பளிச்சுன்னு இருக்கிறத பார்த்த உடனே அந்த தவசி பிள்ளை மனசுக்குள்ளே திருட பையனை வந்து இவன் தங்க செயின் போட்டுட்டு இவனோ பண்டார எங்கேயா அப்படின்னு இது யாராவது திருடிட்டு போவாங்க, இது கூட தெரியாமல் இருக்கானே அப்படின்னு சொல்லி தூண்டி விட்டவன இவன் தான். அவனுக்கு மனசுக்குள்ளேயே ஒரு என்ன சொல்கிறது கில்ட்டி ஃபீலிங் இருக்குது, வருத்தம் இருக்குது, ஐயோ இப்படி போய் சொல்லிட்டோமே அப்படின்னு அப்படியே போயிட்டுருக்கு. போகும்போது ஒரு நாள் என்ன பண்ணுறான், அவனுடைய இந்த லிங்கக்கட்டி சொல்கிறான், எனக்கு வந்து ஒரு திருவிழா, திருமுலைப்பால் விழா அப்படின்னு சொல்கிறாங்க. அது எனக்கு சரியாக புரியல, அது திருமுலைப்பால் விழா என்ன அப்படின்றது. அது பேசிக்காக ஒரு டெம்பிள் ஈவெண்ட்ஸ். அதனால் நான் சீர்காழி வரலும் போயிட்டு வரணும், எனக்கு ஒரு வாரத்துக்கு டைம் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. ஸோ அந்த ஒரு வாரம் டைம் கேட்குறது, சரி இப்போ போயிட்டு வா அப்படின்னு. இவர் எக்ஸ்கியூஸ் மீ, இவர் எவ்வளோ நல்லவர்னா இவர் கேட்குறாரு, நீ அப்புறம் பாத்திரலாம் ஏற்றுருவாங்க, அதெல்லாம் நான் வச்சு பார்த்துக்கிறேன், பரவாயில்ல, நீ சந்தோஷமாக போயிட்டு வா அப்படின்னு. ஸோ திருவிழாவுக்கு போகிறார். போயிட்டு திருப்பி வர்றதுக்கு ஒரு வாரம் கழித்து வருவார். ஒரு நாள் பார்த்தா நாலாவது நாளே இந்த தவசி பிள்ளை காய்கறி வெட்டும்போது திடீர்னு வந்து நிற்கிறார். என்னாச்சு, நீ ஒரு வாரம் சொன்ன 4 நாளைக்கு முன்னாடியே வந்து. அது ஸோ இப்போ சொல்கிறாங்க கதையை, ஞானப்பால் கிடைச்சிருது அப்படின்னு. அங்கே தான் அந்த ஞானப்பால்ன்ற விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. என்ன அப்படின்றது அந்த கதையை சொல்கிறார். நான் அந்த மாதிரி இதுக்கு திருவிழா பார்க்க போனேன், அங்கே ஒரு சத்திரத்தில் படுத்திருந்தேன். அப்புறம் அப்போ ஒரு சின்ன ஒரு கவிதை ஒன்று வரும், மாங்காய்ப்பால் மலை மேல் இருக்க தேங்காய்ப்பால் எதற்கு நீ குதம்பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு கதையை வந்து ஒரு சின்ன கவிதையை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பார். அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது. நான் அதை கேட்டுகிட்டே இருந்தேன். அந்த திருவிழா பார்த்த அசதி அப்படியே தூங்கிட்டு இருந்தேன். அப்புறம் மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா கழுத்தில் ஏதோ மிஸ் ஆகிருக்கே அப்படின்னு பார்த்தாக்கா, நான் வந்து சுற்றி முற்றி எல்லாரையும் பார்த்தாக்கா எல்லாருமே ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்க, யாரும் இதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்புறம் 2 பேர் கேட்டிருந்தாங்க, இந்த இது என்னாச்சு அப்படின்னு நான் வந்து கேட்டும்போது அது ஞானப்பால் எடுத்துருக்குப்பா, அதை போய் தேடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு அப்போ இவன் சொல்லுவான், நான் இனிமேல்ட்டு இந்த வேலைக்கு வரமாட்டேன். அப்போ இப்போ கேட்பான் தவசி பிள்ளை, எப்போ எதுக்கு வந்த அப்படின்னு. அப்போ சொல்லுவான், இந்த மாதிரி நான் இனிமேல்ட்டு நான் வேலைக்கு வரமாட்டேன், நீங்கள் வேறு ஆள் பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு லிங்கம் கட்டி போயிடுவார். இதுதான் கதை.
இப்போ இந்த கதையில் இருக்கிற ரெண்டு மூணு முக்கியமான விஷயங்களை வந்து நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து இதில் நல்லா உவமைகள் பயன்படுத்தியிருப்பார். அது வந்து நல்லது ஒரு கதைக்கு வந்து அந்த தேனெடுக்க குரங்கை காமையாக இருப்பான். இங்கே தேன் எடுக்கிறதுக்கு அந்த கை உறை போட்டுட்டு இருந்தாலும் அது சிந்தினாலும் எடுப்பாங்க இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பாலுக்கும் பூனையை பாலுக்கு வந்து காவல் வைக்க முடியுமா, அதை தவசி பிள்ளையை பற்றி சொல்லுவார். ரெண்டுமே தவசி பிள்ளையை பற்றி ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுப்பார். இந்த ஆன்மீக தேடலாக இதை எப்படி நான் பார்க்குறேன் அப்படின்னாக்கா, இது ரெண்டு டிஸ்டிங்டிவ் கேரக்டர்ஸ். ஒன்று வந்து தவசி பிள்ளை, அவனுக்கும் கல்யாணம் ஆகாதவன். அது ஒரு சத்திரத்துக்கு வந்து பெனவலண்ட்டாக வந்து அவ இன்னும் நீ சர்வீஸ் பண்ண வேண்டியவன். ஆனால் அங்கே போய் அதுலேருந்து பைசா ஸ்விண்டில் பண்ணுற ஒரு கேரக்டர். அது மட்டும் இல்லை, அது ஒரு ஆளை பார்த்து பணம் சேர்ந்தவுடனே ஒரு டிப்பிக்கல் ஒரு யதார்த்தமான ஒரு பொறாமை இருக்குல்ல, இந்த திருவள்ளுவர் சொல்கிறார் அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல்லி, இந்த அழுக்காறு வந்து அவனை பார்த்தவொடனே ஒரு தோணுது, உன் கீழே வந்து வேலை செஞ்சுருக்க, குறைச்சலாக தான் கொடுத்துருக்கேன், ஆனால் அவங்ககிட்ட பணம் செய்யுதே அப்படின்னு நினைக்கிற அந்த தன்மை இருக்குல்ல, இது தவசி பிள்ளையை பற்றி ஒரு கேரக்டர். ஆனால் அது அடுத்த சைடில் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், லிங்கக்கட்டி. இதில் ஒரு விஷயத்தை அவர் புகுத்தியிருப்பார். என்னன்னாக்கா, அந்த தினம் வந்து அந்த அனுஷ்டானங்கள் பண்ணிட்டு இருப்பான், ஆனால் மனசையும் அந்த செய்கின்ற காரியத்தையும் ஒன்றா கனெக்ட் பண்ணலை அப்படின்னு அதை பற்றி ஒரு கமெண்ட் பண்ணியிருப்பார். அது உண்மைதான். ஆனால் இந்த ஒரு அனுஷ்டானங்கள் சரியாக செய்யும் பொழுதே எப்படி அவனுக்கு வந்து ஒரு அந்த ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி வருதுன்றதை ரொம்ப அழகாக டிஸ்பிளே பண்ணியிருப்பார். அவன் ஒரு நாளும் யாரை அந்த தவசி பிள்ளையை பற்றி குறை சொன்னதே கிடையாது, நம்பர் 1. நம்பர் 2, அதனால் நெய்வான்னு கேட்டால் அந்த பணத்தை சேகரித்து எங்கே கொடுக்கணும்னு அவன் தெரிஞ்சு வச்சுருக்கான் கரெக்டாக. மூணாவது விஷயம், ஒரு துறவி மனப்பான்மை இருந்தால் கூட அவனுக்கு வந்து அந்த ஆசை, ஒரு தங்கத்து மேலே போட்டுக்கணும்னு ஆசை, யாரோ ஒருத்தர் தூண்டி விட்டாங்கன்னா அதை டிஸ்டிங்டிவ் பண்ணால் தெரியாமல் அதை போய் வாங்கி போட்டிருக்கான். இந்த பீக் என்னென்னா, கடைசியில் போன பிறகு அதுக்காக அழுவுறதோ இல்லை மற்ற விஷயங்களோ செய்யாமல், so this is the time I have to move on அப்படின்னு சொல்லிட்டு அந்த பண்டாரத்துக்கான வாழ்க்கை முறைப்படி அவன் அந்த இடத்த விட்டுட்டு அடுத்தது he is move on. So beautifully he will narrated these two different characters, two different places. இதோட இந்த கதையை நிறுத்தியிருக்கேன். இதில் என்ன சில விஷயங்கள் எனக்கு என்னன்னாக்கா, இந்த சத்திரம் அதை பற்றியான வாழ்க்கை முறை இந்த கதையை நிறைய கொண்டு போக முடியும். அப்புறம் பண்டாரம், அந்த பண்டாரத்தான வாழ்க்கை முறை இன்றைக்கி சுத்தமாக போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்களுக்கான சில நெறிமுறைகள் அதெல்லாம் பற்றி சொல்ல வேண்டியது இருக்குது. ஓவரால் இந்த கதை வந்து it's good one.